அகமதாபாத்தில் நிகழ்ந்த விமான விபத்தில் 240க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த நிலையில் புதிய தகவல்கள் வெளியாகியுள்ளன.
குஜராத் மாநிலம் அகமதாபாத் அருகே மேனி நகரில் அமைந்துள்ளது பி.ஜே மருத்துவக் கல்லூரி. இந்த கல்லூரியின் விடுதியில் மாணவர்கள் தங்கி வந்த நிலையில் பிற்பகல் 1 மணியளவில் மதிய உணவுக்காக கிளம்பினர். அப்போது வானில் வட்டமடித்த போயிங் 787-8 ட்ரீம் லைனர் ரகத்தை சேர்ந்த ஏர் இந்தியா 171 என்ற விமானம் சர்ரென கீழே விழுந்து சில தூரம் சறுக்கியவாறே சென்று வெடித்து சிதறியது. அகமதாபாத் விமான நிலையத்தில் இருந்து லண்டன் செல்லும் இந்த விமானம் டேக் ஆஃப் ஆன சில நிமிடங்களிலேயே விபத்துக்குள்ளானது. இதில் விமான பைலட், பயணிகள் என மொத்தம் 242 பேர் பயணித்த நிலையில் 170க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. இந்த விமானத்தில் பயணித்த குஜராத் மாநில முன்னாள் முதலமைச்சர் விஜய் ரூபானியும் சிக்கியிருக்கும் நிலையில் அவரது நிலை குறித்து அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்படவில்லை. மேலும் விமானம் விழுந்ததில் மருத்துவக் கல்லூரி விடுதியும் பயங்கர சேதமடைந்த நிலையில் 5 பயிற்சி மருத்துவர்கள் உயிரிழந்துள்ளதாகவும் ஏராளமான மாணவர்கள் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பொதுவாக விமானம் விபத்துக்குள்ளாக நேர்ந்தால் அது பற்றி விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு அறைக்கு உள்ள அதிகாரிகளுக்கு முன்பே தகவல் அளிப்பதுண்டு. அதோடு விமானம் கீழே விழுந்து நொறுங்குவது நிச்சயம் என அறியப்படும் போது பைலட் விமானத்தில் இருந்தவாறே மேடே மேடே என அடிக்கடி கூறுவதுண்டு. விமானத்திற்கோ பயணிகளுக்கோ ஆபத்தை ஏற்படும் அவசர கால சூழ்நிலையை அறிவிப்பதற்கு விமானிகள் அளிக்கும் சிக்னலை தான் மேடே என்கின்றனர். குறிப்பாக மேடே என்ற சொல் கடைசியாக வரும் துயர அழைப்பு. விமானத்தின் என்ஜின் பழுதாகி தீ விபத்து ஏற்பட்டால், கேபினில் தீப்பற்றி எரிந்ததால் விமானம் கட்டுப்பாட்டை இழப்பது, மருத்துவ அவசர நிலை என இதுபோன்ற இக்கட்டான சூழ்நிலைகளில் மேடே அழைப்பு விடுக்கப்படும். அதன்படி அகமதாபாத்தில் புறப்பட்ட விமானத்தில் இருந்தும் மேடே என எச்சரிக்கப்பட்டது. ஆனால் இந்த அறிவிப்புக்கு விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு அறையில் இருந்து தகவல் அனுப்பிய போதும் விமானியால் எந்த பதிலும் அளிக்க முடியாமல் போனது. பாகிஸ்தான் நாட்டின் கராச்சி நகரில் ஏற்பட்ட விபத்து போலவே தற்போது நடந்துள்ளது. 2020ஆம் ஆண்டு கராச்சி நகரின் ஜின்னா சர்வதேச விமான நிலையத்தில் இருந்து பாகிஸ்தான் இன்டர்நேஷனல் ஏர்லைன்ஸ் விமானம் புறப்பட்டது. 99 பயணிகள் உள்பட 101 பேர் சென்ற விமானம் விபத்துக்குள்ளானதில் இதற்கு காரணம் மனித தவறுதான் என கூறப்பட்டது. தற்போது அகமதாபாத்தில் நடந்த சம்பவத்தில் இதுவரை எந்த காரணமும் வெளியிடப்படவில்லை என்றாலும் விமானியின் தவறு அல்ல என தெரிவிக்கப்பட்டுள்ளது. காரணம், ஏர் இந்திய விமானத்தின் விமானி கேப்டன் ஸ்மித் சபர்வால் என்பவருக்கு இதுவரை 8200 மணி நேரம் விமானத்தை ஓட்டிய அனுபவம் உண்டு. மேலும் மற்றொரு அதிகாரியான கிளைவ் குந்தர் என்பவருக்கு 1010 மணி நேரம் விமானத்தை ஓட்டிய அனுபவம் உண்டு. இவ்வாறு அனுபவம் வாய்ந்த விமான இயக்கிய நிலையில் ஏர் இந்திய விமானம் விபத்துக்குள்ளானது இந்திய மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.